வன்னியர் பார்வையிலிருந்து அதை வைப்பதற்கான காரணமா எதை பார்க்கிறீங்க?
ரெண்டு ஒரு கம்பேரிசன் நான் சொல்றேன். இப்போ நாடாளுமன்றத்துக்கு வந்து பாமகவும் போயிருக்கிறது, விசிகாவும் போயிருக்கிறது. திமுக அல்லாத கம்யூனிஸ்ட் அல்லாத கட்சிகளாக நான் சொல்றேன். இப்போ விசிகா வைக்கிற டிமாண்ட்ஸ் எடுத்து பாருங்க. விழுப்புரம் எம்பி, இதே விழுப்புரம் எம்பி கான்ஸ்டிடுவன்சி கீழே தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதி வருகிறது. அந்த விழுப்புரம் எம்பி முனைவர் துரை ரவிக்குமார் நாடாளுமன்றத்தில் போய் கேள்வி எழுப்புகிறார். என்ன கேள்வி எழுப்புகிறார், என்னென்னலாம் அவர் லிஸ்ட் பண்றாருன்றதை எடுத்து பாருங்க. பிசி பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லிம்ஸுக்கு வழங்கப்படுகின்ற இடஒதுக்கீடு அப்படின்றது நிறுத்தப்பட்டது குறித்து கேள்வி எழுப்புகிறார். Post matric scholarship, pre matric scholarship for Muslims, for scheduled caste, for scheduled tribes, for OBCs அத்தனை கோரிக்கைகளையும் அவர் முன்வைத்திருக்கிறார். மருத்துவ மாணவர் சேர்க்கையில ஓபிசிக்கள் எவ்வளவு அந்த இடத்தில் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத திமுக மற்ற கட்சிகளுக்கெல்லாம் தாண்டி முனைவர் திருமாவளவன் அவர்களை விட வலிமையாக வலியுறுத்திய வேறு ஒரு எம்பியை நாடாளுமன்றத்தில் கைகாட்ட முடியாது. அதே இடத்தில் அன்புமணி ராமதாஸ் நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். ராஜ்யசபாவுக்கு ஒரு பேர் இருக்கு, ஹவுஸ் ஆஃப் நாலேஜ் சொல்லுவாங்க, அறிவு கோயில் அப்படின்னு அந்த ஹவுஸுக்கு பேரு. அந்த ஹவுஸ்ல இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அட்டெண்டன்ஸ் என்ன, அங்க போய் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அவர் வைத்த கோரிக்கைகள் என்ன, நீட் தேர்வு மறுபடியும் கொண்டு வரப்படும் பொழுது அது குறித்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாடாளுமன்றத்தில் அவர் பேசிய பேச்சுக்கள் என்ன, அல்லது கேட்டு பெற்று தந்த தரவுகள் தான் என்ன என்ன அப்படின்ற கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. அப்போ இதுதான் வந்து ஒரு கட்சி சாதி கட்சியாக இயங்குகிறதா அல்லது ஒரு சமூகத்துக்கான கட்சியாக இயங்குகிறதா அப்படின்றது. சமூகத்துக்குன்னா ஒரு சாதியை நான் குறிப்பிடல, பிசி எம்பிசி சமூகங்களை
அவர் பார்லிமெண்ட்ல கேட்கலங்கிறத தானே நீங்க சொல்றீங்க. ஆனா அவர் பார்லிமெண்ட்ல போய் வன்னியர்களுக்கு கேட்டாருங்கிறது இல்லல்ல.
இல்ல, பார்லிமெண்ட்ல போய் வன்னியருக்கும் கேட்கல. அப்புறம் அந்த இடத்துல ஏமாத்திக்கிட்டு தானே இருக்கிறார். பக்கத்திலே அண்ணாமலை உட்கார்ந்து இருக்கிறார், பக்கத்திலே மோடி உட்கார்ந்து இருக்கிறார். அவர்கிட்ட நேரடியாக வாக்குறுதியை வந்து மேடையிலேயே பெற்று வாங்க வேண்டியதுதானே, அதை வாங்க முடியல. அப்போ இந்த இடத்துல எல்லாம் இருக்கக்கூடிய சர்க்கிள்கள் அப்படின்றது ஏமாற்றப்படுகின்ற வேலை அப்படின்றது தானே கடந்த தேர்தலிலேயே எதிரொலித்தது. அப்போ இதெல்லாம் இல்லாமல் இந்த தேர்தல் களத்துல இன்னும் சில விஷயங்கள் நடந்திருக்கிறது.